பார்த்தீங்கன்னா தெரியும், பொது இடங்களில் ஏதாவது பொழுதுபோக்குக்காக ஏதாவது விஷயங்களை செஞ்சு வச்சோம்னு சொன்னால் அதை நீண்ட காலத்துக்கு பயனுள்ள மாதிரி பாதுகாத்து கொள்ள மாட்டோம். காரணம் என்னென்னா, அதை பயன்படுத்துகிறவங்களும் அதை சரியாக பயன்படுத்துகிற இல்லை. அதை பயன்படுத்தாமலுக்கு அதில் பாட்டில் அது இருந்தாலும் அதை நல்லா விடுறதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது கழுதாவளை கரக்கடையில் இருக்கிறது. என்னென்னு சொன்னால், சின்ன பிள்ளைகள் வார நேரம், பீச்சுக்கு வார நேரம் விளையாடுறதுக்காக வேண்டி இதை செட் பண்ணியிருந்தவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சறுக்கி விளையாடுறது, மற்றது இங்கால சுற்றி உஞ்சில் ஆடுறது, அந்த சுற்றி ரவுண்ட் அடிச்சு இதுன்றது, இப்போ அப்படியான விஷயங்களை செஞ்சு வச்சுருந்தவங்க இன்றைக்கு பார்க்குற நேரம் எல்லாம் உடைஞ்சு போயிட்டு. இது என்ன ஒன்று உடைஞ்சன்னு தெரியலை. உண்மையாக வேறு என்னவும் வந்து யாரும் இந்த இயற்கையால் உடைஞ்சண்டா பரவாயில்ல, இயற்கையால் உடைஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதில் இருந்த உஞ்சில கூட காணுது. எப்படி களவெடுத்து போனவங்களா அல்லது வேறு என்ன நடந்ததா ஒன்றுமே தெரியல, என்னென்னு உடைஞ்சதே தெரியலை. ஆனால் அப்படி இப்படி உஞ்சிலெல்லாம் இடத்துல இருந்து தொலைகிறண்டா அது மிருகங்கள் வந்து எடுத்துகிட்டு போகாது, மனுஷர்களை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஏதாவது பிடிக்கிட்டு போய் களவெடுத்து கொண்டு அமைச்சிருக்கவங்க. பாருங்க, இந்த இடத்தை வந்து அழகுபடுத்தி செஞ்சவங்க இப்போ மேலே செஞ்சு கொண்டு இருக்காங்க. இந்த இப்போ வந்தாங்கன்னு சொன்னால் நாங்கள் பின்னர் டைமில் வந்து வழியாக ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாம். அப்போ இன்றைக்கு வந்த இடத்துல இதை பார்க்க கிடச்சிது. மேலே பார்க்கக்குள்ள வேதனையாக தான் இருக்குது. இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறாங்களோ தெரியல. இதுவும் கூட தூக்கக்கூடிய வசதி இருந்திருந்தால் இந்நேரம் தூக்கிட்டு போயிருந்திருப்பாங்க உண்மையாக. அப்போ இதையும் வச்சிருக்கிறாங்க. இதுவும் இனி இரும்பு ஒழுக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அது பாருங்கள், அது கடல் காற்றுக்கு உப்புக்கு வந்து இறந்து போயிருக்கிறது. இப்போ இதுவும் கொஞ்சம் அந்த அந்நேரத்தில் அது தும்ம விட்டாசிக்கு பழைய எறும்பு கொடுக்குற மாதிரி ஒரு காலத்தில் எதுக்கு தேவைக்கு யாரும் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ பாருங்கள், உடைச்சி வச்சிருக்கிறாங்க. உண்மையாக அதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளைகளுக்காக விளையாட்டுக்காக அமைச்சிருந்தது. கொஞ்சம் காலம் நல்ல ஃபேமஸாக கிடந்தது. எல்லாரும் பீச்சில் வருவாங்க, பின்னேரம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரி போனாங்க. அது மெது மெது மெதுவாக குறைஞ்சி போயிட்டு இப்போ பாருங்க. அப்படி இல்லாட்டி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அதை பாதுகாத்துருக்கோம். உண்மையாக அதை பாதுகாக்கிறதுக்கு நம்மளோட மக்கள்கிட்ட எவ்வளோ இது இருக்குன்னு பாருங்க. அதே போல் இப்போ வந்து இந்த அமைப்பை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இந்த அமைப்பு எந்த நிறுவனமோ அல்ல அமைப்பு எது செய்கிறாங்களோ தெரியலை எனக்கு. ஆனால் செஞ்சு கொண்டு இருக்கிறா நல்லா இருக்கு உண்மையாக. பின்னர் டைமில் வந்து குடும்பங்களாக வந்து காய்ச்சி கொண்டு இருந்தோட அதெல்லாம் போகலாம் லீவு நாட்களில். இப்படியான விஷயங்கள் இருக்குது. இனி வரும் காலங்கள்லையாவது இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் கரக்கடை வழியாக பொதுவாக இப்படியான விஷயங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இருக்கிற பொருட்களை பாதுகாக்கணும் நாங்கள், இந்த ஊரில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும். அப்போ இதை ஒரு எடுத்துக்காட்டாக காட்ட வேணும்னு தான் நான் போட்டிருந்தேன். நான் இனிமேலாவது மற்றவங்க இதை பார்க்குறவங்க புரிஞ்சு கொண்டு எல்லா இந்த இடத்துல கரக்கடையிலாண்டு இல்லை, எங்கே இருந்தாலும் சரி, அதை நம்மளோட சொத்து நம்மளை எதிர்காலத்தில் பயன்படுத்தணும்னு நினைச்சி பயன்படுத்தினா நல்ல சொல்லிக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். இதை பார்த்து இனிமேலாவது நாங்கள் எங்களோட மனசில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம்.